ராமேஸ்வரம் பகுதியில் காற்றின் வேகம் அதிக அளவில் காணப்படுவதால் பாதுகாப்பு கருதி ஐம்பது சதவீதம் விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்லாமல் படகுகள் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக ராமேஸ்வரம் துறைமுகத்தில் கடல் நீர் மட்டம் உயர்ந்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி ஐம்பது சதவீதம் விசைப்படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் துறைமுகத்தில் விசைப்படகுகள் பாதுகாப்புடன் நிறுத்தப்பட்டுள்ளது. பெரிய விசைப்படகுகள் மட்டுமே கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர்.